கோடி மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் கட்டுமான பணிக்கு நேற்று அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் அவர்கள், அரங்கூர் ஊராட்சி முதல் லெப்பைக்குடிக்காடு செல்லும் பாதையில் வெள்ளாறு குறுக்கே சுமார் 252.6 மீட்டர் நீளத்தில் சுகன்ய சம்ரிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 8.38 கோடி மதிப்பீட்டில் பாலம் அமைப்பதற்கு இன்றைய தினம் அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட லெப்பைக்குடிக்காடு பேரூராட்சிக்கு அரங்கூர், வாகையூர், கொரக்கை, டி. ஏந்தல், ஆக்கனூர், ஆ. பாளையம், ராமநத்தம், பெரங்கியம் ஆகிய கிராம ஊராட்சிகளில் வசிக்கும் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்களின் அத்தியாவசிய தேவையான விவசாய பொருட்கள் எடுத்து செல்வதற்கும் வணிக பயன்பாட்டிற்கும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் சென்று வருவதற்கும் பெரும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இப்பாலம் அமைப்பதால் மழைக்காலங்களில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தொழுதூர் மற்றும் திருமாந்துறை வழியாக 10 கிலோமீட்டர் தூரம் சுற்றி கொண்டு தேசிய நெடுஞ்சாலை கடந்து லெப்பைக்குடிக்காடு பேரூராட்சி செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்த நிலையில் தற்பொழுது இந்த பாலம் அமைக்கப்படுவதால் போக்குவரத்திற்கான பயண நேரம் குறையும் என தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ம. ராஜசேகரன், விருத்தாசலம் வருவாய் கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா, செயற்பொறியாளர் ஊரக வளர்ச்சித்துறை வரதராஜ பெருமாள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிகாமணி, சிவகுமார், துறை சார்ந்த அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் பல செய்திகளை தெரிந்து கொள்ள இனியா செய்திகளை பின்தொடருங்கள்.
அதனால்தான் நம்முடைய கலெக்டர் கூட சொன்னாரு, இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு, கடலூர் மாவட்டத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கிற பஞ்சாயத்துன்னு சொன்னதுங்கிறது ஒரு கலெக்டர் சொல்றதுங்கிறது பெரிய விஷயம். ஒரு role model of the panchayat. இது உள்ள ஊருக்குள்ள வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒன்றும் அழுக்கு கிழுக்கு குப்பை குப்பை இல்லாமல் நீட்டாக இருக்கு, அவ்வளோ சுகாதாரமாக இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா எல்லா மக்களுடைய ஒத்துழைப்பும் தான். நம்ம வீட்டுல இருக்கிற குப்பையை நிறைய பேர் கூட்டி அந்த பக்கத்து வீட்டில் கொட்டிடுவாங்க. நிறைய பேர் கிராமங்களில் யாரும் ஆள் இல்லைன்னு வச்சுக்க, எல்லாத்தையும் கூட்டி அந்த வீட்டில் கொட்டி கொட்டி போடுறது. அந்த வீட்டு ஜனம் இது வந்து இந்த குப்பை போகவே போகாது. நம்ம குப்பையை எடுத்து கொண்டு வெளியில போட்டோம்னா எல்லா வீடும் போட்டால் அப்போ ஊர் சுத்தமாயிடும். 8 கோடியே 37 லட்சம் உங்க ஊருக்கு வந்திருக்கு. இது சாதாரண விஷயம் இல்லை. 80 லட்சம் இல்லை, 8 லட்சம் இல்லை, 837 லட்சம் ரூபாய், 8.5 கோடி இந்த ஊருக்கு ஒதுக்கி கொடுத்துருக்கோம் பணம். தெரிஞ்சுங்க, இது சாதாரண விஷயம் இல்லை. இதனால இந்தாண்ட இருக்கிற பாளையம், அரங்கூர், அதுக்கு ஆக்கனூர், பாளையம், இந்த பக்கம் போனீங்கன்னா அந்த அரங்கூர், பெரங்கியம், அங்கே கொரக்க, அந்த பக்கம் இருக்க அந்தாண்ட ஆலம்பாடியிலேருந்து வரவங்க, லப்பக்குடி காடுக்கு வரவங்க பூரா இந்த வழியாக போயிடலாம். இது ஒரு மிகப்பெரிய முக்கியமான பாலம். இது இல்லைன்னா மழை பெஞ்சு வெள்ளம் வந்து என்ன பண்ணுவோம் சார், இங்கே தொழுதூர் போகணும் சார். தொழுதூர் லப்பக்குடி போய் திருமாந்தரை போய் இங்கே வந்துட்டு திரும்ப தான் வரணும். தண்ணி வடிகிறது இப்போல்லாம் பரவாயில்ல, சீக்கிரம் வடிஞ்சு. அப்போல்லாம் 4 நாள் 5 நாள் வெள்ளம் போகும் சார். அந்த காலத்தில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அக்கா ஊர் தானே, ஆடுதுறை தான் சார். நான் இப்படி சுற்றி தான் நடந்து வந்து போவோம். அப்போல்லாம் பஸ்ஸில் வர்றதுக்கு பணம் இருக்காது சார், நடந்து தான் வரணும், சுற்றி வரணும்.
5 ரூபா கிடைக்கிறது பெரிய விஷயம். அதனால நம்முடைய கலெக்டர் வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்த உடனே மக்கள் கோரிக்கை சொன்ன உடனே அதை சிபாரிசு பண்ணி அனுப்பினாரு. உடனே நம்முடைய முதலமைச்சர் கவனத்தை கொண்டுட்டு போய் இந்த பாலத்தை கட்ட நம்ம இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இந்த ஊருக்கு ஒரு 8.5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு ஒரு பாலம் கட்டி இது மேல பைக்கில் போறது, கார்ல போறது, நடந்து போறது, பக்கத்துல போறது, காலைல வாக்கிங் போறது எல்லாம் இந்த பாலம் உங்களுக்கு உதவ போகுது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல செயலை நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்து இன்னைக்கு நிறைவேற்றி இருக்கிறார். அது நம்ம கலெக்டர் அதுக்கு ஃபாலோ பண்ணி அதை செஞ்சு கொடுக்கணும்னு முழுமையா இருந்தார். அதுக்காக ஊர் மக்கள் சார்பாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, முதலமைச்சருக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பாலம் மட்டும் இல்லை, நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்தாண்ட ஆடுதுறை இருக்குல்ல பாளையம், அங்க ஒரு பாலம் கட்டுறோம். ஏன்னா அது எவ்வளோ அமௌண்ட்? இந்தாண்ட ஒரு பாலம் கட்டுறோம். அங்க இருக்கிறவங்க பூரா அதுல போய்க்கலாம். இந்த பக்கம் தொழுதூர் தாண்டினோம்னா கீழக்கல்புண்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு 10 கோடி போட்டு அந்த பாலம் கட்டுறோம் அந்தாண்ட. அதை தாண்டி கொரக்காவடி அந்த பக்கம் அங்க ஒரு பாலம் கட்டுறோம். ஆக இந்த ஆத்துல மட்டும் கொரக்காவடியில் ஒரு பாலம், கீழக்கல்புண்டில் ஒரு பாலம், அரங்கூர்ல ஒரு பாலம், அங்க பாளையத்தில் ஒரு பாலம், திட்டக்குடியில கட்டினதை நாம தான் கட்டினோம் கலைஞர் ஆட்சியில், அங்க ஒரு பாலம், அதுக்கடுத்து முருகன்குடியில ஒரு பாலம். இவ்வளோ பாலம் முருகன்குடி, திட்டக்குடி, பாளையம், அரங்கூர், கொரக்காவடி, 6 பாலங்களை கட்டி தந்த அரசுதான் அண்ணன் தளபதி MK.STALIN அரசு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது எதுக்காக சொல்றேன்னா, இப்படி மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுடைய கோரிக்கைகளை உடனுக்குடன் நிறைவேற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அண்ணன் தளபதி MK.STALIN அவர்கள். இது மட்டும் இல்லாம காலையில இந்தியாவில் எங்கேயுமே பிள்ளைங்க சாப்பிடாம இருக்கக்கூடாத காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. நம்ம வீட்டு பிள்ளைங்க காலேஜில் படித்தா மாதம் 1000 ரூபா கொடுக்க சொல்லிருக்காரு. நம்ம தம்பிங்க படிக்கிறதுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்க சொல்லிருக்காரு. வயசானவங்க வீட்டை விட்டு நடந்து வர முடியல, கால் போயிடுச்சு அப்படின்னா அவங்க வீட்டுக்கே கொண்டு போய் அரிசி, பருப்பு, சர்க்கரை எல்லாம் கொடுக்க சொல்லி தாயுமானவர் திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்காரு. இப்படி ஒரு நல்ல முதலமைச்சர் நாட்டுக்கு கிடைத்திருக்கிறார். அவருக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.